அனைவருக்கும் வணக்கம். NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்ம கதிர் ஒளியியல், ஆங்கிலத்தில் Ray optics அப்படிங்கிற பாடத்துல இருந்து ஒரு கேள்வி, அதாவது மல்டிபிள் சாய்ஸ் கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். என்ன சார் கேள்வி? முப்பட்டகத்திலிருந்து வெளிபடு கோணத்தை கண்டறிக. கண்ணாடியின் ஒளிவிலகல் எண் √3 ஆகும். நான்கு தெரிவுகள், நாலு ஆப்ஷன்ஸ்: 60 degree, 30 degree, 45 degree, 90 degree. 2021ஆம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அதாவது இதுல என்ன கொடுத்திருக்கிறாங்க நமக்கு இன்ஃபர்மேஷன், செய்தி அப்படிங்கிறது என்னன்னா, ஏபிசி அப்படிங்கிற இந்த முப்பட்டகத்துல இந்த கோணத்துல இப்படி வந்து படுது இல்லையா? அப்ப இந்த கோணம் எவ்வளவு, சிங்கிற கோணம் 60 டிகிரி கொடுத்திருக்காங்க. முதலில் இங்கிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர் வந்து செங்குத்தாக வந்து செல்கிறது. பொதுவாக ஒரு முப்பட்டகத்துல ஒரு வழியாக உள்ளே நுழைந்து மறுபரப்பின் வழியாக ஒரு ஒளிக்கதிர் வெளியேறுகிறதுன்னு சொன்னா அதுல மொத்தத்துல அது என்னெல்லாம் ஆகுது அப்படிங்கிறத ஆங்கிள் ஆஃப் டீவியேஷன், அதாவது மொத்த விலகு கோணம் எவ்வளவு, இந்த பக்கம் I1 R1, அந்த பக்கம் I2 R2, இதெல்லாம் நம்ம போட்டு கண்டுபிடிப்போம். சரியா? இப்ப இந்த ஏசிங்கிற பக்கத்தை பொறுத்த அளவுல படுகோணம் I1, விலகு கோணம் R1 ரெண்டுமே 0ன்னு கொடுத்துருக்கு. எப்படி சார் 0? நம்ம எப்பொழுதுமே படுகோணம் அப்படிங்கிறதுக்கு சில உங்களுக்கு NEET தேர்வுல வீழ்கோணம் அப்படிங்கிற வார்த்தையை கூட பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதுவும் உங்களுக்கு தெரிந்திருக்கணும். படுகோணம் அல்லது வீழ்கோணம், அதனுடைய மதிப்பு வந்து I1, அது 0. எப்படி சார் 0? படுகோணம் அப்படின்னா என்ன? படுகதிருக்கும் செங்குத்து கோட்டுக்கும், அதை குத்துக்கோடுன்னு சொல்லுவோம், செங்குத்து கோடுன்னு சொல்லுவோம், அவை இரண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய கோணம் தான் படுகோணம். அப்ப இங்க படுகோணம் வர்றதே அந்த செங்குத்து கோடு வழியா தான் வருது. அப்ப ரெண்டு இடையில ஆங்கிள் என்ன இருக்க முடியும்? 0 தானே. ஆக அப்படியே இது உள்ளே நுழைகிறது. அப்ப R1 0 தான். சரி, இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? வெளிபடு கோணம். அது எங்க சார் இருக்கு? இது ஏசியில I1 R1 2 0 முடிஞ்சு போச்சு. இந்த ஏபிங்கிற பக்கத்துல I2 R2 வருது இல்லையா? அதுக்கு என்ன கணக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். பார்க்கலாமா? இங்க பாருங்க, ஏசி இது பி. இந்த பக்கம் செங்குத்தா வந்துன்னு சொன்னோம், அதனால 90 டிகிரி. இப்படியே உள்ள நுழைஞ்சு ஆர், இந்த ஆறுங்கிறது இங்க கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கோம், இந்த இடத்துல இருக்கும் கரெக்டா. சரியா? சோ ஆக இப்போ நீங்க AQR அப்படிங்கிற ஒரு முக்கோணத்தை நம்ம கன்சிடர் பண்ணோம் வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா PQ அப்படியே R வரைக்கும் இந்த கோடு வருது. இப்ப இந்த ஏசிங்கிற பரப்பை பொறுத்த மட்டும் இது படுகதிர், இங்க இருந்து இந்த RS வருது இல்லையா, இதுதான் வெளியேறக்கூடிய கதிர். இதைத்தான் நம்ம வெளியேறு கதிர்னு சொல்லுவோம். இந்த I2ங்கிற கோணத்தை வெளியேறு கோணம் அப்படின்னு சொல்லுவோம், ஆங்கிள் ஆஃப் எமர்ஜென்ஸ். சரியா? சரி, இப்ப இந்த பொதுவாகவே நம்ம ஸ்னெல் விதிப்படி எந்த பக்கம் பரப்புனாலும் sin I by sin R is equal நம்ம ஃபார்முலா போடுவோம். இப்போ ஆனா இந்த இடத்துல என்னன்னு சொன்னா இங்க கண்ணாடி இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா காற்றிலிருந்து கண்ணாடிக்குள்ள வருது. இந்த அதாவது கியூங்கிற புள்ளியை பொறுத்த அளவுல, ஆறுங்கிற புள்ளியை பொறுத்தளவுல கண்ணாடியிலிருந்து ஒளி கிளம்பி காற்றுக்கு வருது. சரியா? சரி, அப்போ வெளியேறு கோணம். இப்ப இந்த இடத்துல வந்து இந்த கோணத்தை R2ன்னு சொல்றோம். இதுதான் உண்மையில் படுகோணம், இந்த ஏபிங்கிற பக்கத்துக்கான படுகோணம். இது I2ங்கிறது வெளியேறு கோணம், விலகு கோணம்னு சொன்னாலும் தப்பு கிடையாது. இந்த வெளியேறு கோணத்துல சில புத்தகங்கள்ல, ஆங்கில புத்தகங்கள்ல ஸ்மால் இ அப்படிங்கிற மாதிரி சிம்பிள் கொடுத்திருப்பாங்க. அதாவது சிபிஎஸ்சி புக்ல எல்லாம் கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்முடைய ஸ்டேட் போர்டு புக்கில், தமிழ்நாடு ஸ்டேட் போர்டுல பார்த்தீங்கன்னா I2 என்று கொடுத்திருப்பாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த அடர்குறை வட்டத்துக்கு செல்லுது இல்லையா? இப்போ ஏபிங்கிற பக்கத்தை பொறுத்த அளவுல எப்படி ஸ்னெல் விதி எழுதுறது பார்க்கலாமா? 1 by mu is equal to sin R2 by sin I2. என்ன சார், mu is equal தானே sin I by sin R சொல்லுவோம். 1 by mu சொல்லியிருக்கீங்க, 1 by mu ஏன்னா அடர் மிகு ஊடகத்திலிருந்து அடர் குறை ஊடகத்திலிருந்து, அதனால 1 by mu. அதே மாதிரி R2 என்னது சார்? இதுதான் படுகதிர், உண்மையிலே படுகோணம், இது விலகு கோணம். சரி, sin R2 by R2 எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு கிட்டத்தட்ட mu is equal to sin I by sin R வந்துருச்சு. எப்படி சார் இந்த இல்லையா? ஸோ இதை தலைமாத்தி போட்டீங்கன்னா mu is equal to sin I2 by sin R. என்னமா √3 கொடுத்துருக்கீங்க சார், வேற ஒண்ணுமே கிடையாது, கணக்கிலேயே கொடுத்ததுதான். ஒளிவிலகல் எண் mu is equal to √3 என்று கொடுத்திருந்தாங்க. சரி, அப்போ இந்த sin I2 is equal to formula என்ன? இந்த sin R2 அந்த சைடு கொண்டு வந்துருங்க, √3 ஏற்கனவே இருக்கு, இன்டு sin R2. இப்போ R2 எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சோமா? அது வந்து 30 டிகிரி. எப்படி சார் 30 டிகிரி? இந்த இருக்கு இல்லையா, இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆங்கிள் ARN அப்படிங்கிறது 90 டிகிரி. எப்படி சார் 90 டிகிரி? இந்த பாருங்க, இது வந்து இது ஒரு ஏபிங்கிறது இந்த பக்கம், எம்என்ங்கிறது அதுக்கு செங்குத்து கோடு, அப்ப இது 90 டிகிரி தானே? சரி, அது 90 டிகிரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க AQR அப்படிங்கிற முக்கோணத்தை எடுத்துக்கொண்டால் இது உள்ள செங்குத்தா தானே வருது. ஃபர்ஸ்ட்ல கொஸ்டின்லயே பார்த்தோம், இது செங்குத்தாக வருது. அப்ப இது 90 டிகிரி. அப்போ AQRங்கிறது ஒரு 90 டிகிரி. இப்போ இது 60 டிகிரி பார்த்தோமா? சி 60 டிகிரின்னு கொஸ்டின்ல கொடுத்திருந்தாங்களா? அப்ப இது 60, இது 90, இதுவும் படத்துல கொடுத்திருக்கு, செங்கோணம் மாதிரி கொடுத்திருக்கு 90. இப்ப இது 60, இது 90னா இது 30. இந்த கணக்கெல்லாம் மனசுக்குள்ள ஓடணும், 30. சரியா? இப்ப இது 30, இந்த AQRங்கிற முக்கோணத்தில் இது 30, இது 90, பாக்கி இது எவ்வளவு சார் இருக்கும்? 90 பிளஸ் 30 120, பாக்கி இருக்கக்கூடிய 60. ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களும் சேர்ந்து 180 டிகிரி ஆகும். படிச்சிருக்கோமா? சரியா? அப்போ 120 போக பாக்கி 60, 120. எந்த கோணம் சார் 60? ARQ 60. நமக்கு என்ன வேணும்? R2. R2ங்கிறது எங்க சார் இருக்கு? PRN அல்லது QRN. எப்படி சொன்னா ஒண்ணு PQ ஒரே கோணம் தான் இருக்கு, QRN அதுதான் R2. அது எவ்வளவு சார்? இது மொத்தமா சேர்த்து 90 டிகிரி, அதுல 60 போக பாக்கி 30 டிகிரி. சரியா? சோ ஆக R2 என்பது 30 டிகிரி.
அப்போ sin I2 is equal to √3 into sin R2, அதாவது sin 30 degree, that is equal to sin 30 டிகிரினா sin 30 எவ்வளவு? 1/2 படிச்சிருக்கோம் இல்லையா? Sin 0 0, sin 30 1/2, sin 40 by 1/√2, sin 60 √3/2, sin 90 1. இதெல்லாம் நமக்கு தளவாடமா மனப்பாடமா தெரியும். So sin I2 is equal to √3 into sin 30 பதிலாக 1/2. That means what? √3 by 2. அப்போ sin I2 is equal to √3 by 2 னா தெரியும் நமக்கு I2 is equal to 60. இப்பதான் சொன்னேன் 60 degree. Sin 0 0 30, sin 30 1/2, sin 40 by 1/√2, sin 60 √3 by 2. ஆக I2 என்பது வெளியேறு கோணம் என்பது 60 டிகிரி. தெரிவு 1, option 1 is the right answer. அதுதான் சரியான விடை. சரியா? சரி, நாம வேறு ஒரு கேள்வி வந்து அடுத்த வீடியோவில் இதே கதிர் ஒளியியல் சாப்டர்ல பாடத்துல நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.